ஒரு விஷயத்தை உன்னால் கனவு காண முடியுமானால் அந்த விஷயத்தை உன்னால் வாழ்க்கையில் செய்யவும் முடியும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இந்த கந்தன் நானாக உன்னை தேடி வருவதற்கு ஒரு காரணம் நிச்சயமாக உண்டு. அதாவது நீ அழைத்து நான் உன்னை காண வருவதற்கும் இந்த கந்தன் தானாகவே உன்னை தேடி வருவதற்கும் நிச்சயமாக வித்தியாசம் என்ற ஒன்று இருக்கிறதல்லவா? கந்தன் தானாக முன்வந்து ஒரு விஷயத்தை உன்னிடத்தில் சொல்ல வரும் பொழுது அதனை அலட்சியம் செய்யாமல் நீ கேட்டுவிடும் பட்சத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி பல நல்லது நடக்க தொடங்கும். உன்னை சுற்றி பல நல்ல விஷயங்கள் என்னவென்று உனக்கு கிடைக்க தொடங்கும். என்ன நடந்து விட்டது என்று இந்த கந்தன் இப்பொழுது உன்னை தேடி வந்திருக்கிறார் என்று தானே யோசிக்கிறாய். இனியும் என்ன நடக்க வேண்டும் உன் வாழ்க்கையில்? நீ தாண்டிய பல கஷ்டங்களுக்கு முடிவு கட்ட உன் அப்பன் இன்று வந்திருக்கின்றேன். நான் வந்திருக்கின்ற இந்த நேரம் இனி உன் வாழ்க்கையில் உனக்கான வசந்த காலத்தை நான் உருவாக்கி கொடுக்கக்கூடிய நேரமாக இருக்கப் போகின்றது. ஒவ்வொரு விடியலும் உனக்கு வாழ்க்கையில் கிடைக்கின்ற மிக பெரிய அதிர்ஷ்டத்தினுடைய நாளாக இருக்க வேண்டும். அப்படியாக இந்த நாள் உன் வாழ்க்கையில் உனக்கு பேரதிர்ஷ்டத்தை நிச்சயமாக கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. கந்தனை எண்ணி வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயங்களையும் சிந்தனை செய்கின்ற பிள்ளைகளுக்கு வெற்றி நிச்சயமாக உண்டு. நான் உன் முன்னால் வந்து நிற்கின்ற இந்த நேரம் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்னவெல்லாம் கிடைக்க வேண்டும் என்று இருக்கின்றதோ அதையெல்லாம் தெளிவாக என் முன்னால் நீ எடுத்து வை. எதையுமே இன்று வேண்டும் என்றும் நாளை வேண்டாம் என்றும் முடிவெடுக்க கூடாது. உனக்கு என்ன வேண்டும், என்ன தேவை என்பது எல்லாம் உன்னுடைய மனதில் இருக்கின்ற ஆழமான எண்ணங்களை பொறுத்து நிலையாக உன் மனதிற்குள் நிற்க வேண்டும். தேவையில்லாத எண்ணங்களை தூக்கி சுமப்பதும் தேவையில்லாத விஷயங்களை தூக்கி கொண்டு அலைவதும் உன் மனதில் இருக்கின்ற பாரங்களை இறக்கி வைக்க முடியாமல் நீ காயப்படுவதும் இந்த வாழ்க்கையில் உனக்கு தேவையற்ற விஷயங்கள். எதுவரையிலும் உனக்கு வாழ்க்கையில் கஷ்டங்களை சுமக்க முடியுமோ அதுவரையிலும் நீ கஷ்டங்களை சுமக்க வேண்டும். மற்றவர்கள் முன்னிலையில் தான் பகட்டாக வாழ வேண்டும் என்பதற்காக தன்னால் முடியாத காரியங்களை இழுத்து போட்டுக்கொண்டு ஒரு பொழுதும் செய்யக்கூடாது. என் குழந்தையே, இப்பொழுதெல்லாம் மற்றவர்கள் மத்தியில் தன்னுடைய அதிகாரத்தை வெளிப்படுத்த வேண்டும் என்பதற்காகவே தன்னை சார்ந்து வருகின்றவர்களை மட்டம் தட்டுகின்றது இந்த உலகம்.
எப்பொழுதும் தன்னோடு இத்தனை காலமும் பயணித்து தனக்கு வாழ்க்கையில் அடுத்த நிலையை காண்பித்து கொடுத்து உதவி செய்தவர்களை தான் நல்ல நிலைக்கு சென்றவுடன் ஒரு பொழுதும் நினைத்து பார்ப்பது கிடையாது. நாம் தான் நல்ல நிலைக்கு வந்துவிட்டோமே, நமக்காக உதவி செய்தவர்களை நாம் ஒரு பொழுதும் மறக்கக்கூடாது என்று ஒரு பொழுதும் என் குழந்தை யாரும் இங்கே நினைப்பதும் கிடையாது. எப்பேற்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் இருக்கும் பொழுதும் நமக்கு கை கொடுத்து உதவியவர்களை அந்த ஆபத்து முடிந்தவுடன் மறந்து விடுகின்றார்கள். இப்படித்தான் ஒவ்வொருவரினுடைய சிந்தனைகளும் இந்த வாழ்க்கையில் இருந்து கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தை, உன் வாழ்க்கையில் நடக்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நீ என்னவென்று பகிர்ந்து கொண்டு உன்னை சுற்றி என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதில் நீ சற்று கவனமாக இருக்க வேண்டும். வேண்டும் என்றே உனக்கு இன்னல்களை உருவாக்குகின்றவர்கள் எப்பொழுதும் உன்னை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருப்பார்கள். நல்ல பிள்ளை போல உன்னிடத்தில் பழகி கொண்டிருப்பார்கள். நல்லவர்களுக்கும் தீயவர்களுக்கும் அடையாளம் தெரியாமல் தான் நீயும் இருந்து கொண்டிருப்பாய். எதையுமே உனக்கு ஏற்ற சூழ்நிலையில் உன்னுடையதாக நீ மாற்றிவிட துணிந்து விட்டால் இந்த வாழ்க்கை உனக்கு ஒரு பொழுதும் பயத்தை காண்பித்து கொடுக்காது. மாறாக உனக்குள் மிகப்பெரிய தைரியத்தை கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. நம்மை சுற்றி இருக்கின்ற இந்த மனிதர்கள் எப்பொழுதும் நமக்கு நல்லதைத்தான் நினைப்பார்கள் என்றால் அது உன்னுடைய முட்டாள்தனம். என் குழந்தையே, நானாக உன்னிடத்தில் இந்த விஷயத்தை சொல்ல முயற்சி செய்கிறேன் என்றால் இதன் முக்கியத்துவம் என்னவென்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கந்தன் உன் வாழ்க்கையில் நடத்துகின்ற அத்தனை விஷயங்களும் இனி இந்த வாழ்க்கையில் உனக்கான பேரதிசயத்தை நிச்சயமாக நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, வாழ்க்கை சில நேரங்களில் சில விஷயங்களோடு உன்னை பின்னி பிணைக்கும். அதிலிருந்து உன்னால் வெளிவர முடியாது. நீ என்ன நினைத்தாலும் அதிலிருந்து உன்னால் உன் வாழ்க்கையை மீட்டு கொண்டு வர முடியாது. அப்படியானால் ஏதோ ஒரு காரணம் இருக்கும். தெய்வம் ஏதோ ஒரு விஷயத்திற்காகத்தான் உனக்கு வாழ்க்கையில் இந்த விஷயங்களை எல்லாம் நடத்தி கொண்டிருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நாமாக ஒரு வெற்றியை பெற நினைக்கும் பொழுது இந்த வாழ்க்கை அந்த வெற்றியை நோக்கி உன்னை அழைத்துச் சென்று விட்டால் நிச்சயமாக நீ கனவிலும் நினைத்து பார்த்திடாத மிகப்பெரிய சூழ்நிலைகளை கடந்து உன் வாழ்க்கையின் நம்பிக்கையை நீ பெற்றுக்கொள்வாய். அதன் பிறகு எதற்காகவும் என் பிள்ளை நீ வருந்த மாட்டாய்.
இந்த நேரம் நான் உன் முன்னால் வருகின்ற இந்த நொடி, நான் தருகின்ற இந்த வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையையே உன் கைகளில் ஒப்படைக்க கூடியவை. சுற்றி வந்த துரோகங்கள் எல்லாம் அழிந்து, இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வந்த பல பொய்மைகள் எல்லாம் நீங்கி, இனி உனக்கான உண்மைகள் மட்டுமே உன்னை வந்து சேரப்போகின்றது. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரமும் இனி உனக்காக நான் வந்து தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உன்னை மேன்மைப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள். நான் உன்னை தேடி வந்து விட்டேன் என்றாலே உன்னை ஆட்டி படைத்த தீய வினைகளை எல்லாம் நான் அழித்து விட்டேன் என்று அர்த்தம். உன்னை சுற்றி சுற்றி வருகின்ற ஒவ்வொரு சூழ்ச்சிகளையும் நான் முறியடித்து விட்டேன் என்று அர்த்தம். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் இனி உனக்கான நேரங்கள். எப்பொழுதும் இந்த கந்தனிடத்தில் பொய் சொல்லிவிடக்கூடாது. உள்ளதை உள்ளபடி சொல்கின்ற பிள்ளைகளுக்கு இந்த கந்தன் இந்த வாழ்க்கையில் நினைத்ததை எல்லாம் அடுத்த கணமே நடத்தி கொடுத்து விடுவேன். உள்ளொன்றும் புறமொன்றும் வைத்து பேசுகின்ற குழந்தைகளை இந்த கந்தன் நிச்சயமாக காக்க வைத்து விடுவான் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. தெய்வத்தின் பெயரைச் சொல்லி மற்றவர்கள் மத்தியில் தன்னை நல்லவர்களாக காட்டுவதற்கு எவ்வளவுதான் முயற்சிகளை யார் செய்தாலும் அவையெல்லாம் இன்றில்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் வெளிவந்து விடும் அல்லவா? இந்த சூழ்நிலைகளை எல்லாம் உணர்ந்து கொண்டு இங்கே ஒவ்வொருவரும் அவர்களுக்கான வாழ்க்கையை நீ வாழ்ந்து விட்டால் அது போதும். இனிமேல் நீயே நினைத்தாலும் உன்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு மாற்றங்களையும் கொண்டு வந்துவிட முடியாது. எப்பேற்பட்ட நிலையிலும் இந்த வாழ்க்கையில் தான் ஆசைப்பட்டதை ஒருவரால் அடைய முடியும் என்றால் அதை எண்ணி நீ பெருமிதம் கொள்ள வேண்டும். எந்த அளவில் நீ வளர்ந்திருக்கிறாய், எந்த அளவில் இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் செய்ய துணிந்திருக்கிறாய் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். நானிருந்து உன் முன்னால் உனக்கு கொடுத்தது போல இனி என்னாலும் இந்த வாழ்க்கை உனக்கு பேரதிசயங்களை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நல்ல மாற்றங்களையும் நல்ல திருப்பங்களையும் நான் உன் முன்னால் அரங்கேற்றப் போகின்றேன். கந்தனை எண்ணி இந்த வாழ்க்கையில் நீ செய்த ஒவ்வொரு விஷயங்களுக்கும் உனக்கான நல்ல பலன்கள் எல்லாமுமே ஒரு சேர கிடைக்கப் போகின்றது. ஒவ்வொரு நாளும் நீ எப்படியெல்லாமோ இந்த வாழ்க்கையை கடந்து விட வேண்டும் என்று எண்ணுகிறாய். ஆனால் காலத்தின் கட்டாயம் அந்த நாளில் உனக்கு என்ன நடக்க வேண்டுமோ அதுதான் நடக்கும்.
தெய்வத்தின் அனுகிரகத்தால் உனக்கு என்ன கிடைக்க வேண்டுமோ அதுதான் கிடைக்கும். அதனால் எந்த சூழ்நிலைகளையும் எதிர்கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை நீ உறுதியாக பெற்றுக்கொண்டாலே போதும். இனி வரக்கூடிய நேரங்களில் உனக்கான பேரதிசயங்கள் அத்தனையும் இந்த வாழ்க்கையில் ஒரு சேர நடந்திடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இந்த கந்தனின் அன்போடு உன் வெற்றியை நீ உறுதி செய். இனி எந்த நிலையிலும் உனக்கு வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் வந்து கொண்டே இருக்கும். பல அதிரடி திருப்பங்களைக் கண்டு உன் வெற்றிக்கு என்றும் நீ நிச்சயமாக இந்த கந்தனின் அன்பை பெற்றுக்கொண்டதை நீ உணர்ந்திடுவாய். உனக்காக என்றும் துணை நிற்கின்ற என்னை ஒருபோதும் நீ மறந்து விடாதே. தேடி வந்ததனால் என்னை அலட்சியமும் செய்து விடாதே. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.